வணக்கம், கோச் காளி. ஸோ இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வந்து பிசிஎஸ்ஏ எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கேர்ள்ஸு பாய்ஸும் சரி, ஸோ LONG JUMP எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறதே தெரியல, எனக்கு LONG JUMP பண்ணதே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுன்ட்டு. ஸோ LONG JUMP எப்படி பண்ணலாம் அப்படின்னு மட்டும் தான் பார்க்க போகிறோம். இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கானலாம் எதுவுமே கிடையாது. ஸோ பேசிக்காக வந்து எப்படி சிங்கிள் லெக்கில் டேக்கப் படிக்கிறது, ஸோ டேக்கப் படிச்சுட்டு எப்படி லேண்ட் பண்ணலாம் அப்படின்றது மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணினாவே ஓரளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். அப்புறம் நீங்கள் ஓடி வந்து ஜம்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப்பு பேசிக்காக என்ன மூவ்மெண்ட்டில் எப்படி பண்ணலாம், சிங்கிள் லெக் டேக்கப் வச்சு எப்படி லேண்ட் பண்ணலாம், ஸோ அப்படி அந்த விஷயம் மட்டும் தான், அதுக்கான ட்ரில்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் அம்மா, போகலாமாம்மா? சரிம்மா, Group attention. Good morning. Okay, என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து எனக்கு LONG JUMP பண்ண வரல, புதுசாக இப்போ தான் START பண்ண போகிறேன், LONG JUMP எனக்கு பண்ண தெரியாது. ஆனால் போலீஸில் என்ன பண்ணாகணும், ஒரு ஈவெண்ட்டு கம்பல்சரி LONG JUMP பண்ணி தான் ஆகணும். சரியா? ஏன்னா நம்ம மார்க் முக்கியம் இல்லை ரொம்ப. என்ன எத்தனை வேணும்? 2 ஸ்டார் வேணும். ஓகே, அப்போது LONG JUMP பண்ணால் மட்டும் தான் நமக்கு அதுலேருந்து மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, எனக்கு பண்ணவே வரல, இப்போ தான் நான் START பண்ணுறேன், எனக்கு எப்படி பண்ணணும்னே தெரியாது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த விஷயம் இப்போ பண்ண போகிறோம். ஸோ சரியா? இதில் நிறைய பேர் இருப்பீங்க, புதுசாக கிரவுண்டுக்கு வரவங்க, இப்போ தான் வரவங்க, ஸோ இப்போ தான் நான் கிரவுண்டுக்கே போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அதான் இந்த விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு என்ன பார்த்தா பேசிக்காக எத்தனை லெக்கில் நம்ம டேக்கப் எடுக்க போகிறோம்? Single leg. அப்போ அந்த சிங்கிள் லெக்கு என்னவா இருக்கும் நம்மளுக்கு? So okay, power leg. Power லெக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, இந்த பவர் லெக் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில டெக்னிக் இருக்குது. ஸோ அதில் முக்கியமான இந்த டெக்னிக்கே நம்மளுக்கு போதுமானது. இந்த டெக்னிக் தான் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ இந்த போர்டோ இல்லை ஒரு கோடு கூட எடுத்துக்கலாம். போர்டு இருந்தவங்க ஒரு கோடு கிழிச்சிட்டு, சரி, ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் லெக்கில் ஹாப்பிங், ஒரு 3 ஹாப்பிங், 3 ஜம்ப் பண்ணால் போதும் சிங்கிள் லெக்கில். அதை ஓகேவா? இதோட ரைட் லெக் மார்க். இப்போ ரைட் லெக் அடிச்சேன், இப்போ லெஃப்ட் லெக்கில். ஓகே, இது என்னோட லெஃப்ட் லெக் மார்க்கு. ஓகே, எனக்கு எது அதிகமாக கிடைக்குது? அப்போ என்னோட பவர் லெக்கு ரைட் தான். கிளியரா? ஸோ நீங்களே செக் பண்ணலாமா? பட் யாருக்கு பவர் லெக் தெரியலையோ அவங்க மட்டும் பார்க்க. தள்ளி தள்ளி வாங்க. ரைட் லெக்கா? ஆ, குட். அடுத்து லெஃப்ட் லெக் செக் பண்ணுங்க. எது?
ரைட் லெக் தான் சார்.
ஆ, குட். அப்போ ரைட் லெக் போகும். எந்த டிஸ்டன்ஸ் வந்து இப்போ ரெண்டு லெக்லையும் பண்ணும்போது எது நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குதோ அது நம்மளோட பவர் லெக். அதுதான் நம்மளுக்கு ஜம்ப் பண்ணால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். டேக்கப் அடிக்கும்போது நம்மளுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் பவர் அதில் தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த விஷயம், இப்போது லெக் செக் பண்ணியாச்சு, நம்மளுக்கு பவர் லெக் தெரிஞ்சாச்சு. ஸோ ஜம்ப் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இந்த LONG JUMPில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணோம்? Standing broad jump. இந்த ஸ்டாண்டிங் ப்ராட் ஜம்ப் பண்ணிட்டாவே அதுலேயே நம்ம ஒரு சில விஷயங்களை கவர் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த ஸ்டாண்டிங் ப்ராட் ஜம்ப் எப்படி பண்ணலாம்னு பார்த்தோன்னா, இந்த ஸ்டாண்டிங் ப்ராட் ஜம்ப் பண்ணும்போது இந்த மாதிரி போர்ட்லேயோ இல்லை ஏதோ மார்க்லையோ, இப்போ நம்ம மார்க் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கோடு கழிச்சு கூட நம்ம செக் பண்ணலாம்.
போர்டு இல்லாதவங்க கீழே கூட வச்சுட்டு கூட இப்படின்னு ரெண்டு லெக்கில் உங்கள் ஷோல்டர் லெவலில் வைங்க. ஷோல்டரில் வச்சுட்டு டோ பாயிண்டில் நில்லுங்க. ஃபுல் ஹீல் ப்ரெஸ், ஃபுல் ஃபூட்டை ப்ரெஸ் பண்ண ப்ளேஸ் பண்ண வேணாம். டோவில் மட்டும் நின்று இந்த ஸ்குவாட் பொசிஷனில் நல்லா ஆமை நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விட்டு, ஓகேவா? இதுதான் ஸ்டாண்டிங் ப்ராட் ஜம்ப். ஓகேவா? புரிஞ்சா? START பண்ணுவோமா? குட். லேண்டிங்கும் சரி, அங்கே ரெண்டு லெக்கு அன்ஈவனாக வைக்காமல் ஈக்குவலாக வைங்க. ஓகேவா? ஸ்டாண்டிங் ப்ராட் ஜம்ப் போகும்போது நல்லா நல்லா அப்பர் பாடி அப் பண்ணி அப்புறம் க்ளோஸ் பண்ணு. ஓகே, போவோமா? வா பார்க்கலாம். படி பொசிஷன் போ. ஸ்குவாடில் நல்லா கீழே அப்படியே ஆம் கையை மட்டும் நல்லா வீசு, நல்லா ஃப்ரீயாக வீசு. ஆ குட் குட். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, ஸோ சிங்கிள் லெக்கில் எப்படி டேக்கப் அடிக்கலாம். ஸோ இப்போ டபுள் லெக் தான் நம்ம ஸ்டாண்டிங் ப்ராட் ஜம்ப் பண்ணோம். நம்ம எதுவும் எத்தனை லெக் தேவைப்படுது நம்மளுக்கு? எப்பவுமே ஒரு லெக்கை நம்மளோட பவர் லெக்கில் தான் அடிக்க போகிறோம். ஸோ இந்த பவர் லெக்கில் எப்படி டேக்கப் அடிச்சு லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு power leg right leg. So நான் என்ன பண்ண போகிறேன், இங்கேருந்து ஒரு 3 ஸ்டெப் எடுக்க போகிறேன். ஓகேவா? 1 2 3 மார்க் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நீ ஜாக் பண்ணலாம் தேவையில்ல. நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ ஜம்ப் செக் பண்ண போகிறதில்ல, எதையும் பண்ண போகிறதில்ல. ஜம்ப் எப்படி பண்ணணும், ஒரு காலில் டேக்கப் அடிச்சு எப்படி லேண்ட் பண்ணணும் அப்படின்னு மட்டும் தான் பார்க்க போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது. இங்கேருந்து 1 2 3 அப்படின்னா நான் பின்னாடி என்ன லெக் வைக்கணும்? எனக்கு அங்கே பவர் லெக் கிடைக்கணும்னா நான் இங்கே என்ன லெக் வைக்கணும்? ஃபஸ்ட்டு அப்போ தான் ஹார்ட் நம்பர் START பண்ணால் தான் நாங்கள் டேக்கப் அடிக்கும் போது தான் ஹார்ட் நம்பர்லேயே முடியும். 1 2 கிளியரா? ஓகேவா? இதுதான் பண்ண போகிறோம். 1 2 3 டேக்கப். கிளியரா? போகுமா? ஓடி ஓடி. 1 2 ஆ குட். குட். வா வா வா. ஒரு லெக்கில் இந்த மிஸ்டேக் தான் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒரு லெக்கில் அடிங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், 3 ஸ்டெப் ஓகே அப்படின்னா இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரே முறை பண்ணிட்டா 3 ஸ்டெப்ஸ் வந்துருமா? என்ன பண்ணணும், நமக்குள்ளே அது செட் ஆகிற நல்லா பர்ஃபெக்டாக வர வரைக்கும் அதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் ஓரளவுக்கு அதில் நம்ம பர்ஃபெக்ஷனாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்து இதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ணணும். இப்போ 5 ஸ்டெப்ஸ். 1 2 3 4 5. ஓகேவா? சேம் அதே மாதிரி என்ன பண்ண போகிறேன், எனக்கு அங்கே பவர் லெக் கிடைக்கணும். நான் 5 ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிறேன். அப்போது ஸ்டார்டிங்கு நான் பவர் லெக்கில் பண்ணணுமா? கரெக்டா? எதில் பண்ணணும்? ஹார்ட் நம்பரில் START பண்ணி ஹார்ட் நம்பரில் முடியும். அப்போ பவர் லெக்கில் START பண்ணாதான் பவர் லெக் முடியும். 1 2 3 4 5.
குட் குட். பரவாயில்ல. ரெண்டு காலம் ஒன்றா லேண்ட் பண்ணுங்க. சரிம்மா, இப்போ நம்ம 5 ஸ்டெப்ஸ் முடிச்சோமா? அப்போ என்ன பண்ண போகிறோம்? அடுத்தடுத்து 5லேருந்து 7, 9, 11 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே நான் ஜம்ப் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். சரிங்களா? ஒரு விஷயத்த நம்ம பேசிக்லேருந்து ஸ்கில்லேருந்து எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டா அட்வான்ஸான விஷயத்த ஈஸியாக பண்ணிடலாம், பர்ஃபெக்டாகவும் பண்ணலாம், சேஃபாகவும் பண்ணலாம். புரியுதுங்களா? ஓகேவா? வாய்ப்பாடு கற்றுனா தானே நம்ம என்ன பண்ண முடியும், மேக்ஸ் போட முடியும். அப்போது சின்ன வயசுல என்ன கற்றுக்கிட்டீங்க? ஃபஸ்ட்டு வாய்ப்பாடு. எடுத்த உடனே மேக்ஸ் கொடுத்தா போட்டிருப்பீங்களா? எடுத்த உடனே உங்களுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்தா புரியுமா? புரியாது. அப்போது ஒன்று ஒன்றா வாய்ப்பாடுலேருந்து அது இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்புறம் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இதெல்லாம் கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்ம பெரிய கணக்கை போட முடியும். கிளியரா? அவ்வளோதான். அது மாதிரி தான் இங்கேருந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்களை, பேசிக்கான விஷயங்கள், பேசிக் ஸ்கில்ஸை கற்றுக்கிட்டா மட்டும்தான் அட்வான்ஸான விஷயத்தை நம்ம ஈஸியாகவும் பண்ண முடியும், பர்ஃபெக்டாகவும் பண்ண முடியும், சேஃபாகவும் பண்ண முடியும். அப்போ பேசிக்கலாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். கிளியராக? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். எடுத்த உடனே எல்லாருக்குமே ஆசை இருக்கும், நான் 4 நாள்லேயே ஜம்ப் பண்ணிடணும், 5 நாள்லேயே ஜம்ப் பண்ணிடணும் அப்படின்னு ஆசை இருக்கும். இருக்க தான் சார், எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அப்படி பண்ணால் இன்ஜுரி ஆகிறதுக்கு, எதுவுமே தெரியாமல் பண்ணால் இன்ஜுரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போனால் நம்ம ஈஸியாக சில விஷயங்களை கவர் பண்ணிடலாம். சரி, ஓகே. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரன்வே. ஓகே, ஃபஸ்ட்டு இதோட பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருனே, கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். சவுண்டா?
Runway.
Runway,
Take off.
take up board, அப்புறம் பிட். ஓகேவா? அவ்வளோதான். குட். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போர்டு கரெக்டாக கிடைக்குதான்னு மட்டும் பார்த்துட்டே வா. எந்த ஸ்டெப்பும் மாற்றாத. ரன்வே ரன்வே இதுவும் மாற்றாத. வேகமா நிமிந்து ஓடிவா நல்லா. நெக்ஸ்ட் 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 அடுத்து. Very good. ஓடிவா ஃபாஸ்ட்டாக வேகமாக ஓடிவா பார்க்கலாம். குட். கையை இப்படிலாம் வைக்கக்கூடாது, முன்னாடி எடுத்துட்டு. டேய் 3 வா, வேகமாக ஓடிவா. ஏன் சைடாக போனேன்? ஒரு சில விஷயங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள், எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கேர்ள்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் ட்ரை பண்ணுங்கள். டெய்லி LONG JUMP பண்ணாதீங்க. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே நேரத்தில் தினமும் ஒரே ஒரு கொட்டை செய்யக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் பேசிக்காக ஒரு 1 வீக் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் புரியும். இதில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிடலாம். அடுத்து வந்து நீங்கள் ஓடி வந்து ஜம்ப் பண்ணுறது. ஸோ அடுத்த விஷயம் ஜம்புக்கான ஒர்க் அவுட்டும், ஜம்பில் என்ன பண்ணணும், ஓடி இந்த டேக்கப் இன்னும் நல்லா பவராக எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.